வணக்கம். 2023 ஜனவரி 1 இனிய ஆங்கில புத்தாண்டு தமிழ்நாடு வானிலை அறிக்கை மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக தற்பொழுது வானிலை முடிவுகளை பார்ப்போம். காலை 10:30 மணி வானிலை முடிவுகள். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, சுமத்ரா தீவு அருகே காற்றழுத்த தாழ்வு சுழற்சி உருவாகி நீடித்து கொண்டிருக்கிறது. அது ஒரு ஸ்டெப் கொஞ்சம் தீவிரமடைவதற்கு தென்சீன கடலில் இருந்து ஒரு நிகழ்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக வெப்பக்காற்று இதற்கு கிடைத்ததும் இது சற்று தீவிரமடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு சுழற்சியாக மாறி இலங்கையின் வடக்கு பகுதிக்கு வரும் என எதிர்பார்த்தோம். நாம் போன வாரமே இது ஃபோர்காஸ்ட் பண்ணி அறிவித்தது தான். ஆனால் பல பல வானிலை ஆய்வாளர்கள்லாம் இது இலங்கையின் தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டை ஒட்டி செல்லும் என எதிர்பார்த்தார்கள். அந்த அறிவிப்பையும் உங்களுக்கு தெரியும். தற்பொழுது இதன் காரணமாக நாம் அறிவித்தது இலங்கையின் வடக்கு பகுதி மத்திய பகுதியில் கரை கடக்கும் என்று, அதே போல் தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி கரை கடக்கும் பொழுது கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என கடலோர மாவட்டங்கள் முழுவதும், அதனை ஒட்டியுள்ள அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் போன்ற கிழக்கு பகுதியானது அந்த மாவட்டங்கள்லாம் கனமழை எதிர்பார்க்கலாம். ஜனவரி 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9, 10 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே விட்டு விட்டு பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். ஆக ஜனவரி 5ஆம் தேதி காலை வரையுமே இந்த கடும் பனிமூட்டம், புகை மூட்டம் போல் காணப்படும். அதற்கு பிறகு தெளிவான வானம் ஜனவரி 12க்கு மேல் இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் மழை இருக்கும். பொங்கலுக்கும் மழை இருக்கும் போல் தெரிகிறது. பொங்கலுக்கு எப்படின்னா இந்த மிதமான சாரல் மழை, இருண்ட வானிலை அது போன்ற அமைப்பு இருக்கும் பொங்கலுக்கெல்லாம். மற்றபடி கொட்டி தீர்க்கும் மழையோ அது போல் இருக்காது. இதன் காரணமாக ஜனவரி 10 வரை, ஜனவரி 6 முதல் ஜனவரி 10 வரை கனமழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களில் சென்னை முதல் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தற்பொழுது நமது வானிலை அறிக்கையின் மூலமாக உங்களுக்கு தினமும் அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக தொடர்ந்து இணைந்தீர்கள். வடகிழக்கு பருவமழை முடியவில்லை, இன்னும் நிறைய மழை இருக்கின்றது வடகிழக்கு பருவமழை காலத்தில். தொடர்ந்து இணைந்தீர்கள் வானிலை அறிக்கையுடன். வடகிழக்கு பருவமழை முடியவில்லை, ஜனவரி 25ஆம் தேதிக்கு பிறகுதான் வடகிழக்கு பருவமழை விடைபெறும். ஆக தொடர்ந்து இணைந்தீர்கள் வானிலை அறிக்கையுடன். நன்றி.